என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
Ponmanachemmal MGR நடித்த 136 திரைப்படங்களில் ஒரே ஒரு திரைப்படம் காதல் சம்பந்தமான படம். முழுக்க முழுக்க காதலனாக MGR அபூர்வமாக, அரிதாக, மிக வித்தியாசமாக நடித்த படம் அன்பேவா. MGR தன்னுடைய படங்களில் ஏழை பங்காளன், அநீதியை எதிர்த்து போராடுவது, சண்டை போடுவது, அம்மா சென்டிமெண்ட் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் முழுக்க முழுக்க ஒரு காதல் கதையில் முழுக்க முழுக்க ஒரு காதல் நாயகனாக Puratchi Thalaivar நடித்த ஒரே படம்தான் அன்பேவா. தன்னுடைய மற்ற படங்களின் மூலம் மக்களின் மனதில் குடியேறிய MGR, மக்களின் மனதை கவர்ந்த MGR அன்பேவா படத்தின் மூலமாக இளம் காதலர்களின், இளைஞர்களின் உள்ளங்களில் குடியேறினார். காதல் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று அவர்களுக்கும் புரிய வைத்தார். ஏழை பங்காளன் என்கின்ற தன் திரை பிம்பத்தை MGR அப்படியே கழற்றி வைத்துவிட்டு நடித்த முழு நீள காதல் கதை திரைக்கதை அன்பேவா. ஒரு கோட்டீஸ்வரன் ஒரு பெண்ணின் காதலுக்காக, ஒரு பெண்ணின் இதயத்திற்காக தன்னையே மாற்றிக்கொண்டு அவளுக்காக தன்னை உருவாக்கிக் கொள்வது எத்தனை மகத்தான காதல். தன் அடையாளத்தை மறைத்து காதலிப்பதை வெளிப்படையாக சொல்லாமல் சீண்டி சீண்டியே காதலை வளர்ப்பது, புண்பட்ட காதலியிடம் ஆத்மார்த்தமாக மன்னிப்பு கேட்பது, காதலை யாசிப்பது என்று ஒரு சாமானிய காதலனாக வெளிப்படுத்தி தன் அனாயசமான நடிப்பால் ஆச்சரியப்படுத்துகின்றார் MGR. தன் சைகையால் காதலி புண்பட்டு மனமுடைந்து விடக் கூடாது என்பதால் அவரிடம் மன்னிப்பு கோரும் காட்சியில் தன் வீரநாயகன் பிம்பத்தை முற்றிலுமாக மறக்கடித்து விடுகின்றார். ஒரு காதலனாக அப்படியே உருகி காதல் வயப்பட்டு அப்படியே அவரிடம் சரணடைவது போல காதலியிடம் தன்னையே ஒப்படைக்கின்றார். மனதால் மன்னிப்பும் வார்த்தைகளால் மன்னிப்பும் கேட்டு அவள் மனதிற்கு உற்சாகத்தை தருகின்றார். அலட்டிக் கொள்ளாத அழகான MGR இன் நடிப்பு ஒரு பக்கம் என்றால், துடிப்பும் துள்ளலுமாக சரோஜாதேவி மறுபுறம். காதலையும் கோபத்தையும் ஏமாற்றத்தையும் வெளிப்படுத்த சரோஜாதேவி எதுவுமே மெனக்கெட வேண்டாம், அவர் கண்களே போதும், அதில் அந்த கண்களிலே எல்லாமே சொல்லிவிடுகின்றார். பல காட்சிகளில் MGR இன் கண்களும் சரோஜாதேவியின் கண்களும் பேசிக்கொள்வது, காதலை அப்படியே வெளிப்படுத்துவதும் காதலுக்காக ஏங்குவதும் கெஞ்சுவதும் என்று மிக அழகாக வெளிப்படுத்தியிருப்பார்கள். பேர்ட்ஸ் லவ் பேர்ட்ஸ் என்கின்ற பாடல் காட்சியில் இளம் இமைகள் படபடக்க அவர் செய்கின்ற அழகே தனிதான். அதற்கு ஈடு கொடுத்து MGR அவருக்கு பின்னால் மறைந்து நின்று அனாயசமாக ஒரு சின்ன சின்ன நடன அசைவுகளை வெளிப்படுத்தி அதற்கு ஈடு கொடுத்திருப்பார். ஒரு சாகச நாயகனாக திரையில் உருவெடுத்த MGR ஐ வைத்து முழுக்க முழுக்க ஒரு காதல் படத்தை எடுக்கும் துணிச்சல் இயக்குனர் ஏ.சி. திருலோகச்சந்தருக்கு மட்டும்தான் உண்டு என்று பாராட்ட வேண்டும். MGR ஐ முழுக்க முழுக்க ஒரு காதல் நாயகனாக வருகின்ற அந்த படத்தை கலரில் தன்னுடைய நிறுவனத்தின் 50வது படமாக தயாரிக்க வேண்டும் என்கின்ற துணிச்சல் ஏவிஎம்முக்கு தான் இருக்கும். அன்பேவாவில் கதை என்று பெரிதாக எதுவும் இல்லை. ஆனால் காட்சிகள் மட்டும் உண்டு. அந்த காட்சிகள் தான் அப்படியே அணிவகுத்து நின்று காதலை கைகோர்த்து காதல் வயப்படவும் காதலை ரசிக்கவும் காதலிக்கவும் வைக்கின்றன அந்த திரைக்காட்சிகள். படத்திற்கு வில்லன் என்று இருக்க வேண்டும் அல்லவா? இந்த படத்திலும் வில்லன் உண்டு. வில்லன் என்னவென்றால் கதாநாயகனுக்கும் கதாநாயகிகளுக்கும் நடக்கின்ற சின்ன சின்ன அந்த சண்டைகள் தான். யார் தோத்தார்கள் யார் வென்றார்கள் என்கின்ற அந்த சின்ன சின்ன செல்லமான சண்டைகள் தான் படத்தின் வில்லன். MS விஸ்வநாதனின் இசையும் அதற்காக வாலி வடித்த பாடல்களும் இந்த காதல் திரைப்படத்திற்கு உயிரோட்டமாக உணர்வூட்டமாக அமைந்தன, ரசிக்க வைத்தன. இன்றும் ரசிக்கும்படி அந்த பாடல்கள் இருக்கின்றன. காதலை வைத்து விளையாடக்கூடாது என்னும் தீவிரமான விஷயத்தை கலகலப்பான திரைக்கதையின் மூலமாக பொருத்தமான கலகலப்பான திரைக்கதையின் மூலம் புரிய வைத்திருக்கின்றார் இயக்குனர். பொருத்தமான நடிப்பு, அருமையான பாடல்கள் ஆகியவற்றின் மூலம், அதாவது காதலை சொன்ன இந்த படம் 60களில் காதல் படங்களில் தனித்து நிற்கும் மிக அழகான காதல் படம் MGRஇன் காதல் படம். MGRஇன் படங்களிலேயே தனித்துவமான காதல் சித்திரம் அன்பேவா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.